இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளுங்க சந்திரசேகர் ஆசாத் அவர்களுடைய நினைவு நாள் பாரத மாதாவிற்கு ஆலயம் வைக்க வேண்டும் என்று சுதந்திரத்திற்காக போராடிய நம்முடைய தீர சுப்பிரமணிய சிவம் அவருடைய நினைவு நாள் இப்படி பல்வேறு சிறப்புமிக்க இந்த நாள் சுதந்திர போராட்டத்திலே திருப்பூர் ஒரு முன்னோடி கொடிகாத்த குமரன் குருதி சிந்திய இடம் இந்த இடத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பல்லடம் பகுதியிலே திருப்பூர் மாவட்ட சிவபக்தர்கள் மாநாடு அதே போல ஆபரேஷன் வெற்றி விழா நம்முடைய மணி விழா இப்படி இந்த மூன்று விழாக்களையும் ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவாக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நடைபெற இருக்கிறது பல்லடம் சாமாத்தாள் திருமண மண்டபத்திலே விளக்கு வழிபாடு ஐநூறுக்கும் மேற்பட்ட நம்முடைய மகளிர் அணியினர் பங்கேற்கின்ற விளக்கு வழிபாடு தமிழகம் முழுக்க இருந்து திருமடங்களின் தலைவர்கள் குருமகா சன்னிதானங்கள் நம்முடைய காமாட்சிபுரி ஆதினம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் தலைமையிலே நம்முடைய அடியார் திருக்கூட்டத்தினுடைய மாநாடு நிகழ்ச்சி இப்படி பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் இங்கே வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது மாலை நேரத்திலே ஒரு ஆன்மீக பேரணியும் பொதுக்கூட்டமும் இங்கே நடைபெற திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாநாடு அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று சொன்னால் முருகபக்தர்கள் மாநாடு மாநில அளவிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழகத்தில் அரசாங்கம் வந்து முருகபக்தர் மாநாடு நடத்திய பொழுதே சோகத்தர்கள் மாநாட்டை நடத்த வேண்டும் அரசாங்கத்திடமும் நாங்கள் கோரிக்கை வைத்தோம் இப்பொழுது இந்த திருப்பூர் மாவட்ட அளவிலே சோகத்தர்கள் மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டு பண்ணுகிறோம் அப்புறம் எல்லா மாவட்டத்திலும் இதே மாதிரி நடத்த போகும் இந்து மக்கள் கட்சி சார்பில் இதனை தொடர்ந்து மாநில தவிரிய மாநாடு திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது இந்த மாநாட்டிற்கு எல்லோரும் வந்து கலந்து கொண்டு அனைத்து சமுதாய தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள் ஆன்மீக தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள் எல்லோரும் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டில் பதினெட்டு அடி உயர ருத்ராட்சத்தாலே ஆன சிவலிங்க திருமேனி முழுக்க முழுக்க ருத்ராட்சத்தினாலேயே ஆன சிவலிங்க திருமேனி இந்த மாநாட்டிலே வந்து அந்த சிவலிங்க திருமேனியை தரிசித்து அவனை தொடர்ந்து எல்லோருக்கும் பிரசாதமாக சிவலிங்கம் சிவச்சின்னமாகிய அந்த ருத்ராட்சம் எல்லோருக்கும் இலவசமாக பிரசாதமாக வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் மக்கள் கட்சியின் சார்பிலே என்ற தமிழகம் எங்களுடைய பிரச்சார யாத்திரை பிரச்சார யாத்திரை திருத்தணியிலே தொடங்கி தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நடைபெற இருந்தது அதற்கு நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம் அரசு அனுமதிக்கவில்லை நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா நீங்க நேரடியா நீங்க டிஜிபி அணுக வேண்டாம் அந்தந்த மாவட்ட எஸ்பி அணுகுங்க அவங்க கொடுக்கலாம் நீதிமன்றத்துக்கு வாங்க பொதுவாக எல்லோருக்கும் பிரச்சாரம் செய்யும் இருக்கிறது ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெவ்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கும் நீங்கள் எஸ்பி அணுகுங்க நாங்கள் அணுகி கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக திருத்தணியிலே எங்களுடைய யாத்திரையை துவக்கணும் வேல் வழிபாடு செய்து திருத்தணியை அந்த மலை அங்கே இருந்து எங்களுடைய யாத்திரையை துவைக்கிறோம் பெருமனை கூட்டங்கள் நடைபெற்றது மத்தியிலே மோடி மாநிலத்தில் எடப்பாடி என்கிற அடிப்படையிலே வளமான தமிழகம் வலிமையான பாரதம் வெல்லும் தமிழகம் நூறு சதவீதம் இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும் இந்து ஓட்டு வங்கி உருவாக வேண்டும் இந்துக்களுடைய கோரிக்கைகளை எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சாரம் நடைபெற்றது திருவள்ளூரிலே நடைபெற்றது மறுநாள் சென்னையிலே நடைபெறக்கூடிய அந்த பிரச்சாரத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவு மூலமாக தடை விதித்தார்கள் ஆனாலும் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகிக் கொள்கிறோம் ஏற்கனவே எங்களுக்கு இப்படி நீதிமன்றத்திலிருந்து ஒரு கைடன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம் அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்காம தடை விதித்தார்கள் நாங்கள் பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டோம் நிறுத்திவிட்டு வியாசர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ராக்காட்சியம்மன் திருக்கோவிலே நடைபெறக்கூடிய பூஜைக்கு கலந்து கொடுக்க போகும் கூட நம்முடைய அந்த ராக்காச்சி பீடத்தினுடைய பொறுப்பாளர் காயத்ரி தேவி சிவயோகினி காயத்ரி தேவி அதே போல இந்து மத்திய கட்சி நிர்வாகிகள் அவர்கள் போன உடனே பெரிய அளவுல போலீஸ போட்டு இறக்கி அவங்களை உடனடியாக கைது பண்ணி அவங்கள சாமி கும்பிட விடாம தடுத்து என்னங்க சாமி இருக்கு அனுமதி வாங்கணும் இது சென்னை மட்டுமல்ல தமிழகம் முழுக்க ஒரு பெரிய பதட்டத்தை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது ஆன்மீகத்திற்கு விரோதமாக இந்த அரசாங்கம் எப்படி இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக படம் போட்டு காட்டி இருக்கிறது இது சம்பந்தமாக அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பின்னர் சொந்த ஜாமீனில் அவர்கள் விதிக்கப்பட்டிருக்கிறார் எங்களை நிகழ்ச்சி ரத்துனா நீங்கள் கொடுங்க நாங்கள் நீதிமன்றத்தில் போட்டு வாங்கிக்கிறோம் நீங்கள் மறுநாள் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்கவில்லை வாய்மொழியாக எங்களுடைய பிரச்சார நிகழ்ச்சி தடு தடை செய்திருக்கிறார்கள் கைது செய்வதற்கு முயற்சித்திருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு காஞ்சிபுரத்திலையும் இங்கே வந்து எழுத்துப்பூர்வமாக குடிச்சிட்டாங்க காஞ்சிபுரத்தில் நீங்க நடத்தக்கூடாது இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய பிரச்சார பயணத்தை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையிலே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி எல்லா கட்சியிலும் பிரச்சாரம் பண்றாங்க விளம்பரம் பண்ணுறாங்க அவங்கவுங்க நிலைப்பாட்டை வெளியே சொல்றாங்க ஏன் இந்து அமைப்புகளுக்கு குறிப்பாக இந்து மக்கள் கட்சிக்கு மட்டும் ஏன் இந்த தடை ஏன் எங்கள் மீது பொய் வழக்கு போட வேண்டும் ஏன் எங்களை சிறையில் அடைக்க வேண்டும் நீங்க அந்த பூஜையை தடுத்தது இருக்கு இல்லைங்களா அதுக்கு பெரிய பாவம் உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்குது இந்த காவல்துறை அதிகாரிகள் செய்யற செயல் மு க ஸ்டாலின் அவர்களை பாதிக்கும் உடல்நல குறைவாயிடுச்சு நான் எல்லாம் பிரார்த்தனை பண்றேன் அவர் சீக்கிரம் குணமாக அப்படி வந்து ஒரு பூஜை வந்து தடுக்க கூடாது தப்பு ஒரு வழிபாட்டு பறி மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இப்ப இன்னைக்கு மக்களோட ஸ்டாலினா ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு இல்லையா மக்களோட ஸ்டாலினா உங்களில் ஒரு மக்களுடன் ஸ்டாலின் அதுக்கு வந்து நீங்க அரசு அதிகாரிகள் எல்லாருமே பணியாற்றுகிறாங்க அது அரசாங்க நிகழ்ச்சியா கட்சி நிகழ்ச்சியா தெரியல மக்களுடன் முதல்வர் ஓகே அது வந்து அப்ப அரசு நிகழ்ச்சி இது மக்களுடன் ஸ்டாலின் தான் என்ன அந்த மக்களுடன் ஸ்டாலின் போட்டு அதுக்கு ஒரு அஞ்சு ஐஏஎஸ் ஆபீசர் போட்டு அமுதமா இருக்குதான் வந்தா அவங்கள போட்டு எல்லாத்துக்கிட்டையும் மனு வாங்கி யார் யாருக்கு வந்து ஓய்வூதியம் கிடைக்கணும் விதவை பென்ஷன் பட்டா மாறுதல் அவங்க கோரிக்கை இதெல்லாம் வாங்கிட்டு அந்தந்த இடத்துலயே அதுக்கு தீர்வு காணப்படி ஒரு நிகழ்ச்சி ஜமாபந்தி பந்தி மாதிரி தான் அப்போ அதில் வந்து இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சுன்னா அந்த ஓரணியில் தமிழகம்னு சொல்லி நீதி விட போயிவங்க என்ன உறுப்பினர் சேர்க்குறாங்க இல்லைங்க அதில் ஓடிபி எல்லாம் கேட்குறேன் எதுக்காக ஓடிபி கேட்குறாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும்னா நீங்கள் இதில் மெம்பர் ஆனால் தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா அதுக்கு ஓடிபி அதுக்கு வந்து ஆதார எல்லாம் தப்பாக பயன்படுத்துறது அது இப்போ நீதிமன்றத்துக்கு போய் அது தடை செய்யப்பட்டு அதே மாதிரி இதுவும் தடை செய்யப்படும் மக்களுடன் ஸ்டாலின் என்கிற நிகழ்ச்சி அரசு அதிகாரிகளை அரசு எந்திரத்தை பயன்படுத்தி தங்களுடைய கட்சி அதை தேர்தலுக்காக பண்றதுக்காக இந்த வேலையை இதுவும் வந்து தப்பா முதலமைச்சர் விரைவில் குணமடைந்து வர வேண்டும் மக்கள் பணியாற்ற வேண்டும் அந்த பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம் அதே நேரத்திலே அவருடைய கவனத்திற்கு எங்களுடைய வழிபாட்டு உரிமையை பறித்தது கோயிலுக்கு சாமியும் கூட சென்றவர்களை கைது செய்தது எங்களுடைய வெல்லும் தமிழகம் யாத்திரைக்கு தடை இருத்தது இந்த விஷயங்கள்லாம் ஸ்டாலினுடைய கவனத்துக்கும் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு வருகிறோம் எங்களுக்கு நீதி வேண்டும் எங்களுக்கு பேச்சுரிமை வேண்டும் கருத்துரிமை வேண்டும் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் நாங்கள் நீதிமன்றத்தையும் இது சம்பந்தமாக அணுகிறோம் அதிமுக வந்து இப்ப கூட்டணியை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சமமா தாவேக்கா நாத்தாக்கா வந்து இப்ப அழைப்பு விடுத்திருக்காங்க இந்த நிலையில வந்து விஜய் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி ஹேஷ்டேக் போட்டு இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அதை பத்தின கருத்து நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்பது ஜோசப் விஜயுடைய கட்சி என்பது இன்னொரு மக்கள் நீதி மையம் அவங்க திமுக முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நடிகரை கொண்டு வருவார்கள் அதை திசை திருப்புவதற்காக திமுகவே இப்படி புதிய புதிய ஆட்களை உருவாக்குவாங்க ஏற்கனவே திமுக உருவான ஆடுதான் தமிழகமாக அவர் மக்கள் நீதி மையம் இப்ப திமுக ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு இல்லைங்களா அதே மாதிரி இந்த தேர்தலில் ஜோசப் விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவார் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவார் ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்குவார் அதன் பிறகு திமுகவிட ஐக்கியமாகிவிடுவார் அவர் இன்னொரு மக்கள் இனிமேல் தான் அவர் கூட வந்து அவர் வந்து ஏடிஎன்கே அன்னைக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறத நெருங்கியமான சமாச்சாரம் ஏடிஎம் வெல்லும் கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி என்பது தமிழகத்திலே வெல்லும் கூட்டணியாக இருக்கிறது இன்றைக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்கின்ற இந்த யாத்திரைக்கு மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் யாத்திரைக்கு செல்லும் இடமெல்லாம் அமோக வரவு ஆட்சி மாற்றத்தினுடைய அறிவுரை முன்னூட்டியே தெரிய வந்து விட்டது கூட்டணி வலிமையா தான் இருக்குது கொஞ்சம் பேர் புதுசா வருவாங்க அதனால அவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் இருக்கார் இல்லைங்களா அவரும் வந்து அவருக்கு வந்து திமுகவை தோப்படிக்கணுங்கிறது நோக்கம் ஆனா மறைமுகமா அவருடைய நடவடிக்கையால திமுக தான் உதவி திமுக தோகடிக்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இணைஞ்சிருக்கணும் அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா நாங்க தனித்து தான் போட்டிடுவோம் நீங்களும் ஓட்ட குறிப்பீங்க இல்லைங்களா மறைமுகமாக திமுகவுக்கு உதவக்கூடிய வேலையை தான் அவர் சீமானவர்களும் செய்கிறார் அவர் ஒரு மாநாடு கூட்டுறார் மதுரையில் என்ன மாநாடு தெரியுமா முஸ்லீம் சிறை கைதிகளா இருக்காங்க இல்லைங்களா அவங்களை எல்லாம் விடுதலை மதுரை மா அந்த ஊரை என்னதான் பண்றாங்கன்னு தெரியல அந்த மதுரையில வந்து இவர் ஆடு மாடுகளுக்கு ஒரு ஒரு மாநாடு போட்ட மதுரையில பக்கத்துல ஒரு மாநாடு போட்டா சிவகங்கை அந்த மாடு மாடுகளுக்கு மாநாடு போட்டா நாங்கள் வரவேற்கோம் நாங்கெல்லாம் ஆடு மாடுகள் கட்சி ஆடு மாடுகளை தெய்வமா பசு பசுமாடு தெய்வம் பசுவதை தடை சட்டம் வேணும் ஆனா இவர் மாட்டுத்திரு நின்றவர் மாடுகள் அந்த ஆட கேரளாவுக்கு கடத்தப்படுது புரியுதுங்களா அதை பத்தி இவர் பேசவே இல்லை நான் மாட்டு நின்பாங்கிற மாடுகளுக்கு <laughs> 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 அவங்களுடைய குடும்பத்தார சந்திக்கிறாரு இப்ப அவங்களை எல்லாம் விடுதலை பண்ணணும் இப்போ வந்து மாநாடு கூப்பிட்டாரா அந்த மாநாட்டுக்கு சீமான் நடக்கூடிய அந்த மாநாட்டுக்கு தடை விதிக்கணும் சீமான் மறைமுகமாக அதிமுகவுடைய வெற்றியை சீர்குலைக்க முயற்சிக்கிறார் அவருடைய நடவடிக்கைகள் மூலம் என்பதை இந்த நேரத்திலே நான் குற்றம் சாட்டு